இந்த புதிய நாளையும் காண செய்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் எபிரெயர் பதினோராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தின் விளக்கத்தை நாம் காணலாம். ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை எபிரெயர் பதினொன்று பதிமூனில் நாம் வாசிக்கலாம். இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். இங்கு ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசிர்வாதம் அல்லது வாக்குத்தத்தம் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினாறிலிருந்து பதினெட்டு வசனங்களில் நாம் பார்த்தோமெனில் அங்கு மூன்று முக்கிய வசனங்களை, அதாவது வாக்குத்தத்தங்களை நாம் காணலாம். முதலாவது, உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன். இரண்டாவது, உன் சந்ததிக்குள் பூமியின் சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும். மூன்றாவது, இது என் பேரில் ஆணையிட்டேன். இப்பகுதியில் உன் சந்ததி என்பது இயேசுவை குறிக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் தெளிவாக விளக்குகிறார். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததி என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. இது இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிறந்த புதிய ஆவிக்குரிய சந்ததியை குறிக்கிறது. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமின் சந்ததியில் ஒரு மனிதனாக பிறந்தார். நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்று ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார். இப்போது இந்த வசனத்தை நாம் எவ்வாறு சரியாக புரிந்து கொள்வது? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோரில் எவரும் வாக்களிக்கப்பட்ட பூமியை சுதந்திரித்துக் கொள்ளவில்லை. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆபிரகாமின் சந்ததியினர் கானான் தேசத்தை கைப்பற்றினர். ஆனால் வாக்கு பண்ணப்பட்ட கானான் தேசம் முழுவதையும் எபிரேயர்கள் முழுமையாக ஆக்கிரமிக்கவில்லை. எபிரேயர் பதினோராவது அதிகாரம் பதிமூனில் குறிப்பிடுவது, அவர்களின் சந்ததியினர் சுதந்திரிக்கும் கானான் தேசத்தை அல்ல, மாறாக இந்த வம்சத்தில் பிறக்கும்படியாக தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்புவதையே குறிக்கிறது. அவர்கள் எல்லாரும் தூரத்திலிருந்து அந்த மகத்தான ரட்சிப்பை கண்டு விசுவாசித்த போதிலும் அவர்கள் எல்லாரும் மரித்து போனார்கள். உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்று இயேசு யோவான் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் தம்முடைய எதிர்ப்பாளர்களிடம் கூறினார். தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆவிக்குரிய ஆசிர்வாதத்தை இந்த பூமிக்குரிய ஆசிர்வாதத்துடன் நாம் குழப்பிக் கொள்ளக்கூடாது. எபிரெயர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஆறின் பிரகாரம் மோசேயும் கூட இந்த ஆசிர்வாதமும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வரப்போகிற நிந்தையும் எகிப்தின் பொக்கிஷங்களை காட்டிலும் பெரியது என்று கருதினான். நாமும் இந்த பூமிக்குரிய ஆசிர்வாதங்களை காட்டிலும் மேலானவைகளையே நாடுவோம். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.